அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச இரும்பு பெண்மணி புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கோ மைசூரில் பிறந்து தமிழ்நாட்டில் பெங்களூரில் படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து சினிமாவுக்குள்ளே வந்து எம்ஜிஆரோட அபிப்பிராயம் பெற்று அவரோட ஆசையோட அரசியலுக்கு வந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆரோட மறைவுக்கு பிறகு மிகப்பெரிய துன்பங்களை அனுபவிச்சவங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் அவர்களோட மறைவில் கூட இவங்களோட முடியை பிடிச்சி வெளில தன்னதாக ஒரு கதை இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி வந்தாங்க. எம்ஜிஆரோட மறைவுக்கு பிறகு ஜெயா அணி அப்படின்னு ஒன்றும், ஜானகி அணி அப்படின்னு ஒன்றும் உருவாச்சு. அதாவது தொண்டர்களே ரெண்டு பக்கமாக பிரிஞ்சாங்க அப்படின்னே சொல்லலாம். கட்சி நிர்வாகிகளும் ரெண்டு பக்கமும் பிரிஞ்சிட்டாங்க. ஒரு சாரார் வந்து ஜானகி அம்மாவையும் இன்னொரு சாரார் வந்து ஜெயா அவர்களையும் ஆதரித்து போனாங்க. பட் ஆனால் எம்ஜிஆரோட ஆசீர்வாதம் ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த எலெக்ஷனில் கிட்டத்தட்ட ஒரு 28 சீட்டு ஜெயிச்சு ஒரு எதிர்க்கட்சி தலைவியாக உள்ளே போனாங்க. ஜானகி அவர்கள் ஒரே ஒரு தொகுதி தான் ஜெயிக்க முடிஞ்சுது. அந்த டைமில் வந்து என்ன நடந்தது, முதல்ல எதிர்க்கட்சி தலைவராக உள்ளே போகும்போது என்ன நடந்தது அப்படின்னா, கலைஞர் அவர்கள் தாக்கப்பட்டதாகவும் சொன்னாங்க. ஜெயலலிதா அவர்களோட சேலையை பிடிச்சி இழுத்து ஒரு மிகப்பெரிய மானபங்கம் படுத்தது தான் அந்த டைமில் செய்திகள் வெளியாச்சு. அப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்ததுக்கப்புறமா, இந்த சட்டமன்றத்தில் பெண்களுக்கு மரியாதையும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை, நான் அடுத்த வாட்டி உள்ளே வரும்போது அது ரெண்டுத்தையும் உறுதிப்படுத்தி தான் உள்ளே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு திரௌபதி சபதம் அப்படின்னு மாதிரியே பண்ணிட்டு தான் வெளில வந்தாங்க. அதே போல் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு கிட்டத்தட்ட 225 தொகுதி ஜெயிச்சு 1991 முதலமைச்சராக உள்ளே போகிறாங்க. ஒரு மிகப்பெரிய அப்ளாஸ் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக பெண்கள் இங்கே முன்னேறதே ரொம்ப கஷ்டமான இந்த காலகட்டம் அது. அப்போ வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகிறது அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதே போல் அவங்களோட திட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா, பொதுவாக முக்கியமாக ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா, அவங்க ஐநா சபையிலே பாராட்டு பெற்றவங்க. கிட்டத்தட்ட ஐநா சபை உறுப்பினர்கள் எல்லாமே எழுந்து நின்று கை தட்டினாங்க. எந்த திட்டத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட தொட்டில் குழந்தை திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அது மிகப்பெரிய அப்ளாஸ் பெற்றது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா அவங்க கொண்டு வந்த அந்த லேப்டாப்பு, அவங்க கூட கொண்டு வந்த எந்த திட்டமாக இருந்தாலும் சரி தான், அதில் உமனுக்காக, அதாவது பெண்களுக்காக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு சொல்ல போனால், மகளிருக்காக அவங்க வந்து கமாண்டோ படையை உருவாக்குனாங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷன் அதெல்லாம் செகண்டரியான விஷயம். கமாண்டோ படைனா அவங்களால பாம் செய்ய முடியும், அதை ஆக்டிவேட் பண்ண முடியும், அது எல்லாமே அந்த பெண் கமாண்டோ படை அப்படின்னு உருவாக்குனதுல மிகப்பெரிய பங்கு ஜெயலலிதா அவர்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் பார்த்திங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் எதிர்கொள்ளாத ஸ்ட்ரகிள்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். டான்சி ஊழல்லேருந்து, சொத்து குவிப்பு வழக்குலேருந்து, அதே போல் ஜெயிலுக்கும் உள்ளே போயிட்டு வந்தாங்க. எல்லா வழக்குகளையும் தைரியமாக கையாண்டாங்க, எதிர்கொண்டாங்க அப்படின்னே சொல்லலாம்.
பொதுவாக ஒருத்தவங்க இறக்கும்போது ஒரு நாடே அழுதும் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பெரிய விஷயம். அது அந்த அம்மாவுக்கு நடந்தது. நம்மளோட கண்ணுலேருந்தும் நம்ம கண்ணுலேருந்துமே தண்ணி வர்ற அளவுக்கு அது ஒரு மிகப்பெரிய இதுவாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு இரும்பு பெண்மணியை அந்த தமிழகம் இழந்துருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு மதிப்புமிக்க ஆளுமை இனிமேல் தமிழ்நாட்டுக்கு கிடைக்குமா அப்படின்றதும் கேள்விக்குறி தான். இந்த டைமில் அவங்கள பற்றி பேசுறது கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆளுமை அப்படின்னாக்கா அதுக்கு அங்கீகாரம் ஜெயலலிதா தான். அது எப்படின்னு சொல்லலாம், அவங்கள வந்து இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்த காரணம் இந்த ஆண் அப்படின்ற ஆகாரம் தானே, அதை அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க சிஎம் ஆகிட்டு உள்ளே வரும்போது செங்கோட்டையன் தான் அந்த காலில் விழுற பழக்கத்தை கொண்டு வந்தார். அதுக்கப்புறமே தான் தொடர்ந்து எல்லாருமே காலில் விழ ஆரம்பித்தாங்க. அவங்க ஸ்ட்ரகிள்லாம் கொஞ்சம் நெஞ்ச ஸ்ட்ரகிள்னு சொல்ல முடியாது. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தமிழ்நாட்டு மக்களுக்கு அவ்வளோ நல்லது செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.